நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தேசிய தன்னார்வ இரத்த தான முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். விழாவை தொடங்கி வைத்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் பேசுகையில், நாம் அனைவருக்கும் உடல்நலத்தை பேணி காப்பது என்பது மிகவும் அவசியமாகும். அரசு மருத்துவமனையில் சீமான் சென்டர் என்ற ஒரு பிரிவு இயங்கி வருகிறது. அதில் மருத்துவர்கள், செவிலியர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு சேவையாற்றி வருகின்றனர். இரத்த தானம் செய்வதற்கு தனிநபர் வாயிலாகவோ தன்னார்வலர் அமைப்புகள் வாயிலாகவோ இரத்த தானம் செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் ஒரு தனிநபர் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை இரத்த தானம் கொடுக்கலாம். தாங்கள் மட்டும் இரத்த தானம் கொடுத்தால் போதாது. இளைஞர் சமுதாயத்திற்கு இரத்த தானம் வழங்குவதின் அவசியத்தை இளைய சமுதாயத்தினருக்கு ஆலோசனை வழங்க வேண்டும். இன்று இரத்த தானம் வழங்குவதற்கு தன்னார்வப்பட்டு வருகை தந்த நீங்கள்தான் இந்த விழாவின் தலைமை விருந்தினர்கள் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் பாராட்டி பேசினார். மேலும் இன்று நடைபெற்ற விழாவில் அறுபத்தி எட்டு இரத்த தானம் வழங்கும் தன்னார்வலர் அமைப்புகளுக்கு கேடயமும் பாராட்டுச் சான்றிதழ்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் வீரமணி, துணை முதல்வர் சலீம், மருத்துவ கண்காணிப்பாளர் சுரேஷ் பாபு மற்றும் மருத்துவ அலுவலர் புவனேஸ்வரி, காசநோய் பிரிவு இணை இயக்குநர் முத்துப்பாண்டியன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.